Press release meeting here, sir. So thanks for attending our press meet. So today I am Raghav, CEO of HoloWare. So we are here to release our laptop series with Intel, and we have like four line of products here. And from this is executive laptop, this is education laptop, rugged laptop, and gaming laptop. Apart from that, like we have done a revenue of around 6x compared to last year, and we have around 20 experience centers getting set up in the entire country within next 6 to 12 months. And we also have like service center tie-up. So across 228 service centers in India, like you can get like our HoloWare laptop service. And we are having a plan to expand into North and East territory as well, sir. So yeah, thanks for the meeting.
About the your government tie-up, government you want orders.
Last year என்ன அச்சீவ் பண்ணீங்க, இந்த வருஷம் என்ன அதுக்கு என்னென்ன பண்ண போறீங்க?
Okay, fine. Okay, fine. So last year like achieve பண்ண growth விட இந்த வருஷம் லைக் ஒரு 8x growth achieve பண்ணணும்னு பார்க்குறோம் சார். ஸோ கவர்மெண்ட்ல நிறைய ஆர்டர்ஸ் எடுக்கலாம்னு பிளான் பண்ணுறோம். ஸோ ஏற்கனவே last year SBI, like IITs and other ஒரு 50-60 ஆர்கனைசேஷன்ஸில் போன வருஷம் மட்டும் ஆர்டர்ஸ் எடுத்திருந்தோம். அதை இந்த தடவை வந்து ஒரு 400 to 500 organisation order எடுக்கணும்னு பார்க்குறோம். அது தவிர கேமிங் செக்டர் புதுசாக ரிலீஸ் பண்ணிருக்கோம். So we haven't introduce or we haven't release there. So அந்த மார்க்கெட் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு பார்க்குறோம். So apart from that, like we have introduce some rental and EMI plan for educational students. So ஒரு 400-500 rupees per month spend பண்ணாலே அந்த ஸ்டூடெண்ட்டுக்கான லேப்டாப் பர் இயர் வந்து ரிலீஸ் பண்ணுற மாதிரி அனௌன்ஸ் பண்ணுறோம். ஸோ ப்ராப்ளி லைக் அதை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணணும்னு பார்க்குறோம். ஸோ இந்த வருஷம் லைக் ஒரு 200 to 300 CR like revenue இதில் மட்டுமே ஜென்ரேட் பண்ணணும்னு பார்க்குறோம். மற்ற இதில் லைக் கொண்டு வரலாங்க சார்.
சார், மற்றபடி
எல்லாம்
Dealer network.
Del, HP இந்த மாதிரி கம்பேர் பண்ணும்போது இது ப்ரைஸ் எப்படி சார் இருக்கும்?
ப்ரைஸ் மற்ற பிராண்டை கம்பேர் பண்ணும்போது, இன்டர்நேஷனல் பிராண்ட்ஸ் கம்பேர் பண்ணும்போது டெஃபினெட்லி ஒரு 10 to 15% நம்மளுக்கு வந்து லோயராகவே இருக்கும் சார். ஸோ லைக் அது அஃபோர்டபுள், குவாலிட்டி வைஸ் சர்வீசபிளாகவும் இருக்கும். So laptops, like desktops 3 year to 5 years service கொடுக்குறோம், சர்வீஸ் வாரண்டி கொடுக்குறோம். நெக்ஸ்ட் பிசினஸ் சர்வீஸ் சப்போர்ட், என்பிடின்னு சொல்கிறோம். அதாவது வந்து நீங்கள் இன்னைக்கு கால் ரைஸ் பண்ணீங்கன்னா நாளைக்கு நம்ம இன்ஜினியர் அங்கேயே வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ அக்ராஸ் லைக் இந்தியா லைக் எல்லா பிசினஸ்க்கு இதே சப்போர்ட் தான் கொடுத்துட்டு இருக்கோம். இது மெட்ரோ சிட்டிஸ்க்கு அப்ளிகபிள் ஆகும். டயர் 2 அண்ட் டயர் 3ல 2 to 3 business working டேஸ்ல சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம் sir.
Spare parts அவைலபிலிட்டியில் எப்படி sir?
என்ன support complaints?
Spare parts like அந்த ஃபர்ஸ்ட் சிட்டிங்லேயே லைக் ஸ்பேர் பார்ட்ஸும் அங்கே ரீப்ளேஸ் ஆயிடும் சார். ஸோ அதை தவிர உங்க கஸ்டமருக்கு இல்லை எனக்கு எக்ஸ்ட்ரா ஸ்பேர் பார்ட் வேணும், எனக்கு ரேம் வேணும்னாலும் they can order. ஏன்னா 238 service centre, experience centre வச்சிருக்கோம்னு சொல்கிறோம். ஸோ அதுலேருந்து நம்ம வந்து கண்டிப்பாக அங்கே பக்கத்து நியரஸ்ட் பிளேஸ்லேயே கொடுத்துக்கலாம்.
மேக் இன் இந்தியா பாலிசி எந்த அளவுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணுறீங்க?
இப்போ 20 to 60% Make in India பண்ணிட்டு இருக்கோம் சார். ஸோ அது இன்னும் டெவலப் பண்ணணும்னு பார்க்கலாம். 20% இருக்க ப்ராடக்ட்டை 60% கொண்டு வரணும்னு பார்க்கலாம். 60% பண்ணிட்டு இருக்கு 70% பண்ணணும்னு பார்க்கலாம். கம்ப்ளீட் மேட் இந்தியா இன்னைக்கு பாசிபிள் இல்லை சார். ப்ராப்ளி லைக் ஒரு 2 or 3 years down ரோடில் சிப்பு நம்ம இங்கே மேனுஃபேக்சர் பண்ணும்போது அது பாசிபிளாக இருக்கும். But like we are looking forward to produce somewhere between 20 to 60%, want to improve it slightly better this year, sir.
It on your dealer network and online commerce that you
Okay, so we have ஒரு national distributor Creative sir. So அவங்க வழியாக தான் நேஷனல் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணிட்டு இருக்கோம். அண்ட் ஆன்லைன் நெட்ஒர்க் லைக் இன்னும் செட் பண்ணல. ஸோ ப்ராப்ளி வித்தின் 3 to 6 மந்த்ஸில் Amazon and Flipkart and LFR வழியாக இது வந்து எல்லா டிவைஸும் அப்ளிகபிளாக அவைலபிளாக இருக்கும்.
How strong in R&D?
R&D நம்ம ஸ்ட்ராங்காக இருக்க போய் தான் சார் இங்கே வந்து நம்ம எல்லா ப்ராடக்ட் காமிச்சிட்டு இருக்கோம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, சி, இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா, see, I can hard use it வந்து நீங்கள் டச் பண்ணி கூட ஃபீல் பண்ணி கூட பார்க்கலாம். So this is all like rugged laptop. And அது வந்து பார்த்தீங்கன்னா கேமிங் ஃபுல் அண்ட் ஃபுல் இந்தியாவில் மேக் பண்ண கேமிங் ஒர்க் ஸ்டேஷன் அது. ஸோ அது அந்த இது. ஸோ இது வந்து all in one sir, with camera popup and like we also have battery here. This will stand up to 3 hours of battery life time here. So இதுதான் education laptop, 500 600 rupees சொன்னாமே ஸ்டூடெண்ட்ஸ் கொடுக்குறது. So even like they can use it for long time.
Without monitor you said, no? That project you can just.
So holographic கம்ப்யூட்டருங்கிறது எங்களோட vision sir. So probably like 27 to 28, 27 தான் அப்ராக்சிமேட்டாக சொல்லணும்னா அதுக்குள்ளே அந்த கம்ப்யூட்டர் கொண்டு வந்து தான் பிளான். அதனால தான் ஹோலோகிராஃபிக் கம்ப்யூட்டர் ஹார்ட்வேர்னு சொல்லி நம்ம ஹோலோவேர்னு நேம் வச்சிருக்கோம். ஸோ
சார், மற்ற இந்த டெல் இந்த மாதிரி அவங்க கூட போட்டி எந்த அளவுக்கு இருக்குங்க சார்?
நம்ம போட்டியாக பார்க்கல சார். நம்ம இந்த வருஷம் இவ்வளோ சம்பாதிச்சிருக்கோம், அடுத்த வருஷம் 6xஆ 10xஆ அதுதான் பார்க்கணுமே தவிர இப்போ அவங்க மார்க்கெட் ஷேர் நான் பார்க்கல. நம்மளுக்கும் ஒரு புது மார்க்கெட் ஷேர் இருக்குது, மார்க்கெட் ரொம்ப பெருசு. ஸோ அதை கொஞ்சம் கேப்சர் பண்ணணும்னு பார்க்குறோம். நிறைய பேருக்கு வந்து இப்போ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு இருக்காங்க, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்குலாம் வந்து லைக் கண்டிப்பாக ப்ராடக்ட் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். அது தவிர நிறைய ப்ரோட்டிஜன் சொல்லி இந்தியன் பிராண்டோட டைப் பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் பல எம்என்சிஸோட டைப் பண்ணிட்டு இருக்கோம் across like India softwares type பண்ணுறதுக்கு. அதே மாதிரி ஏஐபிசி கொண்டு வரோம் சார். ஸோ அதாவது வந்து artificial intelligence PC both hardware and சாஃப்ட்வேரில், ஹார்ட்வேர்லையும் சப்போர்ட் பண்ணும், சாஃப்ட்வேர்லையும் சப்போர்ட் பண்ணும். சேட் ஜிபிடின்னு பேசியிருப்பீங்க, அது ஃபுல்லாக சாஃப்ட்வேரில் சப்போர்ட் பண்ணுற மாதிரி மட்டும்தான். இது நம்ம ஹார்ட்வேர்ல இருந்து அந்த சேட் ஜிபிடி மற்ற எல்லா ஏஐ ரிலேட்டட் சாஃப்ட்வேர்ஸ் நம்ம கொடுக்குற சாஃப்ட்வேர்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம் சொல்லி கொண்டு வரோம் சார்.
என்ன மார்க்கெட் ஷேரை இன்க்ரீஸ் பண்ணுறது?
CSR projects ஏதாவது பண்ணுறீங்களா சார்?
கண்டிப்பாக பண்ணுறோம் சார். நிறைய ஸ்கூல்ஸ்க்கு வந்து இப்போ டொனேஷன் ட்ரஸ்ட் கொடுத்துட்ருக்கோம், ட்ரஸ்ட்டு கொடுத்துட்ருக்கோம். அது தவிர ஏதாவது வந்து ட்ரஸ்ட் இல்லை எங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து டிவைஸ் வந்து எங்களுக்கு அவைலபிளாக இருந்தால் நாங்கள் இன்னும் கொஞ்சம் ட்ரஸ்ட் வந்து நாங்கள் டெவலப் பண்ண முடியும், ஸ்டூடெண்ட்ஸ் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னா கண்டிப்பாக அவங்க எங்களை காண்டாக்ட் பண்ணலாம், சப்போர்ட் பண்ணுவோம் சார்.
So how much you are planning to increase your market share?
இப்போ வந்து like at least like 10% of markets இந்த இயர் பிடிக்கணும் தான் பிளான் வச்சிருக்கோம் sir. So probably like at end of the year definitely will be able to achieve it நினைக்கிறேன். Thank you.